மகர ராசி என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனினால மிகப்பெரிய அளவில் ஒரு பயம் இருக்கும். சனி கடைசியாக விலக போறாரு, விலகி போகும் பொழுது மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுவாரான்னு பயப்படுவீங்க. மகர ராசிக்கு நான்காம் இடத்துல மேச வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு ரிஷபத்தில் சஞ்சரிக்க போறார். அப்போ குரு பொறுத்த வரைக்கும் தன்னோட ஒன்பதாவது பார்வையினால உங்க ராசியவே பார்க்க போறார். குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமை குரோதி ஆண்டு முழுவதுமே உண்டு. அப்படிங்கிறதுனால மகர ராசி என்பவர்கள் பயப்பட தேவையே இல்லை. ஏழரை சனியோட தாக்கம் கடுகளை கூட உங்களுக்கு இருக்காது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல படிப்படியாக முன்னேற்றம் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போது, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் ஆக போகுது. விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மகர ராசி என்பவர்கள் மிக மேன்மையான சிறப்பான பலன்களை மட்டுமே மகர ராசி என்பவர்கள் இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே அனுபவிக்க போறீங்க.